வணக்கம் தமிழ் உறவுகளே, இன்னைக்கு உங்களுக்காக ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் குட் மூவியை தான் கொண்டு வந்திருக்கேன். நாடி நரம்பெல்லாம் சினிமா வெறி ஊறி போன ஒருத்தனால மட்டும்தான் இப்படி ஒரு கதையை யோசிக்கவே முடியும். ஜப்பான்காரங்களோட மூளையே மூளைதான். நான் பார்த்த படங்கள்லயே ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு பிலாசபிக்கல் காமெடி படம் இதுதான். படத்தோட ஒன்லைனர் என்னன்னா, ஒரு தனி அறையில மாட்டிக்கிட்ட மனுஷன் அங்கிருந்து தப்பிக்க போராடுறத வேற ஒரு கதைக்களத்துல நடந்துகிட்டு இருக்க நிகழ்வோட தொடர்புபடுத்தி மரண ட்விஸ்ட கடைசியில கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தனி அறையில மாட்டிக்கிட்ட ஹீரோ அங்கிருந்து தப்பிச்சாரா, அது எப்படி மத்த சம்பவங்களோட தொடர்புபடுதுன்னு நகைச்சுவையோட மிக அழகா சொல்லியிருப்பாரு இயக்குனரும் இந்த படத்தோட ஹீரோவுமான ஹிட்டோசி மச்சுமோட்டா. 2009ல ஜப்பான்ல வெளியான சிம்பிள்ன்ற வேற லெவல் படத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுவாங்க. படத்துக்குள்ள போலாம். Welcome to DD Koothu Kottagai. படத்தை ஸ்டார்ட் பண்ணதுமே மெக்சிகோல இருக்க ஒரு மலை பள்ளத்தாக்க காட்டுறாங்க. அங்கே ஒரு பழைய கார் ஒண்ணு புழுதியை கிளப்பிட்டு வருது. அந்த காரை ஓட்டிட்டு வர நன் ஒருத்தவங்க ஸ்டைலா தம்ம போட்டுட்டே சாங் மோட்ல ஒத்தையடி பாதையில போயிட்டே இருக்கும்போது அப்படியே பட டைட்டில போடுறாங்க. ஆளே இல்லாத இடத்துல எங்கத்த அப்படி வெறி கொண்டு போயிட்டு இருக்கேன்னு பார்த்தா அவங்களோட அப்பா ரெஸ்லர் ரே மிஸ்டீரியோவை தான் பார்க்க போயிட்டு இருக்காங்க. அவருக்கு இவங்க தான் மூத்த பொண்ணு, இவங்களை தவிர இன்னும் ரெண்டு குழந்தையும் ரெஸ்லருக்கு இருக்காங்க. அவர் இன்னைக்கு தன்னோட கடைசி ரெஸ்லிங் மேட்சை விளையாட வீட்டுல ரெடியாகி உட்கார்ந்துருக்காரு. இந்த மேட்ச்ல எப்படியாச்சும் ஜெயிச்சு கடனை எல்லாத்தையும் அடைச்சிடணும்னு அவங்க மனைவியும் மாமனாரும் தடுத்தும் கேட்காம சுகர் மாத்திரையும் பிபி மாத்திரையும் பையில எடுத்து போட்டுட்டு மக கொண்டு வந்த கற்கால கண்டுபிடிப்பான அந்த தகர டப்பால ஏறி ரெஸ்லிங் நடக்கிற மேட்சுக்கு கிளம்புறாரு. மனுஷன் கார்ல ஏறி உட்கார்ந்ததுமே அது ரிப்பேர் ஆயிருது. உடனே அவரோட பொண்ணு இறங்கி வந்து காரோட கழுத்துலயே காலை மடக்கிட்டு ஒரு ஏத்தி ஏத்தவன் காரு பதறிட்டு ஸ்டார்ட் ஆயிருது. அப்படியே அவங்க அப்பாவை கூட்டிட்டு மெக்சிகோ சிட்டிக்கு போயிட்டு இருக்கும்போது, யோ பெருசு, வயசான காலத்துல சும்மா வீட்டுல இருக்க மாட்டியா, என்னத்துக்கு உனக்கு இந்த வேலைன்னு கழுவி ஊத்திட்டு அவரை கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது காருக்கு பின்னாடி ஏதோ பறவையோட வெள்ளை ரெக்க நிறைய அந்த இடத்துல ரோட்ல செதறி விழுகிறத காட்டுறாங்க. அதுல ஒரு ரெக்க அப்படியே பறந்து வந்து படுத்துக்கிட்டு இருக்க ஒரு பக்கத்துல வந்து விழுகுது. யாரா அதுன்னு பார்த்தா நம்ம படத்தோட ஹீரோவான டோராவோட தலைமை ரசிகர் மன்ற தலைவரான டோரிமானத்தான் காட்டுறாங்க. டோராவுக்கு வெறி கொண்ட ரசிகரா இருப்பார் போல. ஆம்பளை டோராவா மாறி போய் வீட்டுல தூங்கிட்டு இருந்தவரை யாரோ தூக்கிட்டு வந்து பாதையே இல்லாத நாலு வெள்ளச்சவர் மட்டும் இருக்கிற ரூம்ல போட்டு வச்சிருக்காங்க. மனுஷன் தூக்கத்திலிருந்து முழிச்சிட்டு எங்கடா இருக்கும்னு அந்த ரூமோட சுவரை தொட்டு பார்த்து உண்மையான சுவரா இல்ல அட்டையான்னு தெரியலேன்னு பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த சுவத்துல பட்டன் மாதிரி ஒண்ணு வரவும் அந்த பட்டனை போய் அமுக்குறாரு. உடனே அந்த ரூம் ஃபுல்லா ஆண் தேவதை குழந்தைகளா தோன்றி மறையுது. எல்லா பொம்மையும் ஒவ்வொரு பட்டனா மாறி போய் சுவத்துல இருக்கிறத பார்த்துட்டு ஹீரோ பயந்து போய் கதறாப்புல என்னடா நடக்குதுன்னு கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுட்டு அந்த சுவத்துல இருக்க ஒரு பட்டன் அமுக்குறாரு. உடனே அந்த சுவருக்குள்ள இருந்து ஒரு டூத் பிரஷ் வந்து விழுகுது.
அதை பார்த்துட்டு ஏதோ பேஸ்ட் கம்பெனிக்காரன் தான் நம்மளை வச்சு விளம்பரம் எடுக்கிறான்னு முடிவு பண்ணிட்டு இன்னொரு பட்டனை போய் அமுக்குறாரு. பேஸ்ட் எதுவும் வருதான்னு பார்க்கலாம்னு பார்த்தா ஒரு மைக்கு குழாய் வந்து வெளியில விழுகுது. உடனே கடுப்பாயி அந்த மைக்கு கையில எடுத்துட்டு, ஏன்டா இதுல நான் பேசணும்னா பல்லு விளக்கிட்டு தான் பேசணுமான்னு கேட்கிறாப்ல. நீங்க தப்பான ஆளை தூக்கிட்டு வந்துட்டீங்கடா, இன்னும் டோரா வச்சு பார்த்துட்டு தெரியற 90s கிட்ஸ்டா நானு, என்ன வெளியில போக விடுங்கடான்னு மனுஷன் கதறி பார்த்தும் ஒரு பதிலும் வரல. சரி அடுத்த பட்டன் அமுக்குமே அமுக்குறாரு. சவர்ல இருந்து ஒரு பூச்செடி ஒண்ணு வந்து விழுகுது. என்னடா அதுன்னு பார்த்துட்டு அடுத்து ஒரு பட்டனை போய் அழுத்துறாரு. ஒரு பெரிய ஜாடி ஒண்ணு வெளியில வந்து விழுகுது. எதுக்குடா அந்த ஜாடின்னு பார்த்துட்டு உள்ள திராட்சை ரசம் எதுவும் இருக்குமோன்னு ஆர்வமா போய் பார்த்தா உள்ள ஒண்ணுமே இல்ல. நடத்துங்கடா நீங்க நடத்துங்கன்னு அடுத்த பட்டன் அமுக்குனா சாப்ஸ்டிக் வந்து விழுகுது. கொஞ்சம் சிறுசா இருந்தாலும் பல்லாச்சும் குத்தலாம்னு நினைச்சிட்டு மறுபடியும் மறுபடியும் அதே பட்டனையும் அமுக்கி 90s கிட்ஸ்ன்னு ப்ரூவ் பண்ண ஆரம்பிக்கிறாப்ல. அப்படியே அமுக்கு அமுக்குன்னு கை வலிக்கிற வரை அமுக்கிட்டு குச்சி விழுகிற சத்தத்தை கேட்டுட்டு டான்ஸ் போர்டுக்கு போக ட்ரை பண்ண குச்சி விழுகிறதே பார்த்துட்டு பக்கத்துல இருந்த வேற பட்டனை தெரியாம அழுத்தவும் ஒரு இரும்பு டிராலி ஒண்ணு சோத்துல இருந்து வெளியே வந்து ஹீரோவோட காலிலேயே விளையாட்டு கேக்குதா விளையாட்டுன்னு நங்குன்னு ஒரு அடியை போட்டு விட்டுருது. வலி தாங்க முடியாம அப்பா அம்மான்னு கத்திட்டு வேகமா போய் மைக்கு கையில எடுத்துட்டு இதுல அழுதாலாச்சும் நைனாக்கு கேக்குதான்னு பாப்போம்னு அப்பான்னு அந்த மைக்கிலே கதறாரு. அப்படியே மைக்கை விட்டு எறிஞ்சிட்டு கோவத்துல இன்னொரு பட்டனை போய் அமுக்குறாரு. உடனே அந்த பட்டனு அபவுட் டன்னு பொசிஷனை மாத்திட்டு அவர் மூஞ்சிலேயே புகையை போட்டு விட்டுருது. உடனே அந்த மைக்கு போய் வேகமா கையில எடுத்துட்டு நேத்து என்ன உங்க வீட்டுல மொச்சப்பயிர் குழம்பா அப்படின்னு கதறாரு. அதே நேரம் மெக்சிகோ சிட்டிக்கு மேட்ச் விளையாட போய்கிட்டு இருக்க அந்த காரை காட்டிட்டு அவரோட மகன் படிக்கிற ஸ்கூலை காட்டுறாங்க. அங்கே அவனோட ஃப்ரெண்டு எல்லாம் உங்க அப்பா வழக்கம் போல இன்னைக்கு அடி வாங்க கிளம்பிட்டார் போலன்னு சொல்லி ஓட்டுறாங்க. எங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளு, இன்னைக்கு கண்டிப்பா ஜெயிப்பாருன்னு கிண்டல் பண்றவங்கள்ட்ட பேசி சமாளிக்கிறான் மிஸ்டீரியோவோட மகன். மறுபடியும் நம்ம ஹீரோ இருக்க ஒயிட் ரூமை காட்டுறாங்க. மனுஷன் சும்மா இருக்காம ஒவ்வொரு பட்டனை அமைக்கி நிறைய பொருளை வர வச்சிருக்காரு. கடல்ல சன்பாத் எடுக்கிற மாதிரி ஒரு சேர்ல படுத்துக்கிட்டு முகத்துல ஜோக்கர் மாஸ்க மாட்டிக்கிட்டு மடியில ஒரு பாலை வச்சுக்கிட்டு தூக்கத்தை போட ட்ரை பண்றாப்ல. தூக்கம் வராம இருக்கவும் கடுப்புல கையில இருந்த பந்த ஒரு பட்டன் மேல எரியவும் உள்ள இருந்து அவருக்கு சாப்பிட கேக் வந்து விழுகுது. உடனே வேகமா சேர் விட்டு எந்திரிச்சு போய் அந்த கேக்கை போய் பாக்குறாரு. தொட்டு சாப்பிட சாஸ் இல்லாம இருக்கவும் சாஸ் கொடுங்கடான்னு அந்த இடத்துல இருக்க வேற வேற பட்டனை ஃபுல்லா அமுக்கி பாக்குறாரு. ஆனா அதே கேக்கு தான் வந்து விழுந்துகிட்டே இருக்கு. இதுக்கு மேல உங்ககிட்ட கேட்கறது வேஸ்ட்னு புரிஞ்சுக்கிட்டு பசிக்குது போங்கடான்னு கேக்க எடுத்து வாயில அமுக்கி ரசிச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. இதுவும் நல்லாதான் இருக்குன்னு கிடைச்சதை வச்சு சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாரு. மொத்த பண்ணையும் அமுக்கி பசியை போக்கிறாரு. சாப்பாடாச்சும் போட்டிகளே புண்ணியவன்களா நல்லா இருங்கடான்னு நினைச்சிட்டு மறுபடியும் ஒரு பட்டன் அமுக்க இப்ப ஜாஸ் பாட்டில் வந்து விழுகுது. உங்களுக்கு அப்படி தாண்டா லிமிட்டுன்னு ஜாஸ் பாட்டில அங்கிட்டு தள்ளி விட்டுட்டு கடுப்புல அப்படியே படுத்துறாரு. அதோட கை சும்மா இருக்காம படுத்துட்டே ஒரு பட்டன் அமுக்க ஒரு 3D கண்ணாடி கிளாஸ் வந்து அவர் மேலேயே வந்து விழுகுது. இப்ப இது ஒண்ணுதாண்டா குறைச்சல்னு அந்த கண்ணாடியை மாட்டிட்டு அந்த ரூமை பார்த்தா வெறும் கண்ணுக்கு தெரியாத ஒரு தேவதை பொம்மை இப்ப அவர் கண்ணுக்கு தெரியுது. அந்த பொம்மை வேற சும்மா இருக்காம இந்த பட்டனை வந்து அமுக்குன்னு சிக்னல்ல போடவன் தப்பிக்க வழி வந்துருச்சுன்னு மனுஷன் ஏக குசியாகி சந்தோஷமா போய் அந்த பட்டனை போய் அமுக்க அதுதான் அந்த ரூமோட பீஸ் கரியலா இருக்கும் போல. தொட்டதுமே கரண்ட் கட்டாகி 10 9 8ன்னு கவுண்டிங் ஓட ஆரம்பிக்குது ஒரு சவர்ல. என்னடா இப்படி இருட்டா இருக்குது, வெளிச்சத்துக்கு ஒரு குண்டு பல்பையாச்சும் போட்டு விட்டுறணும்னு ஒவ்வொரு பட்டனா அமுக்கி பார்த்தாலும் வேலைக்கே ஆகல. அவர் தலைக்கு மேல இருந்து ஒரு பெரிய குண்டு பையன் கீழே வந்து மறுபடியும் அவர் மேல ஒரு புகையை விட்டுருது. மனுஷன் லாரி ஏறின தவளை மாதிரி மல்லாந்துட்டு அதே குழம்புன்னு கத்துறாப்ல. இன்னொரு பக்கம் ரெஸ்லிங் மேட்ச் நடக்கிற இடத்துக்கு வந்து சேர்றாரு மிஸ்டீரியோ. உடனே அவர் ரூமுக்கு போயிட்டு மேட்ச் விளையாட போற காஸ்டியூம்க்கு ரெடி ஆகுறாப்ல. இவரு சூப்பர்மேனோட ரசிகரா இருப்பார் போல. டவுசரை பேண்டுக்கு மேல மாட்டிக்கிட்டு லைட்டா வார்ம் போடுவோம்னு ஆ இந்தா ஆ இந்தான்னு சிட்டப்ஸ போட்டுக்கிட்டு இருக்காப்ல. இங்க நம்ம ஹீரோ மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சு பட்டன் அமுக்கி கதை புத்தகத்தை வர வச்சு அந்த கதையோட 5 வால்யூமையும் படிச்சு முடிச்சிருக்காப்ல. அருமையான கதைடா, அடுத்து என்னாச்சுன்னு தெரியலையேன்னு 6வது வால்யூம் புக்கை படிக்க ஒவ்வொரு பட்டனா அமுக்கி பாக்குறாரு. 7 8 9ன்னு ஒவ்வொரு வால்யூமா வருது. ஆனா 6வது வால்யூம் மட்டும் வரவே இல்ல. ஒழுங்கா குடுத்துருங்கடான்னு தரையில இருக்க இன்னொரு பட்டன் அமுக்குனா அவரு வெளியே போறதுக்கான கதவு பின்னாடி திறக்குது. அதை ஹீரோ கவனிக்காம 6வது வால்யூம் புக்கையை கேட்டுக்கிட்டு இருக்க அந்த கதவு மூடும் போது வர சத்தத்தை கேட்டுட்டு ஆகா எக்ஸிட் கதவு கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷமாயிட்டு எதிரா அந்த பட்டனை தேடிட்டு ஒரு பட்டன் அமுக்குனா 7 அடிக்கு ஒரு காட்வாசி ஒருத்தன் ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கம் ஓடி மறையிறான். ஐயோ எக்ஸிட் பட்டன் எதுன்னு தெரியலையேன்னு இன்னொரு பட்டன் அழுத்துனா அவர் தலையில தண்ணி வந்து கொட்டுது. தோட்ட துண்டு கொடுங்கடான்னு மேல பார்த்து கத்திட்டு அடுத்த பட்டன் அமுக்குறாரு. அப்ப எக்ஸிட் கதவு திறக்குது. வெற்றின்னு கத்திட்டு கதவை நோக்கி ஓடுனா அதுக்குள்ள கதவு க்ளோஸ் ஆயிருது. மறுபடியும் வந்து அந்த பட்டன் அழுத்திட்டு டோரா பொம்மை மாதிரி குதிச்சு குதிச்சு அங்க ஓடி போறதுக்குள்ள டோர் க்ளோஸ் ஆயிருது. அடுத்ததா அத்லெட் பிளேயர் மாதிரி ரெடியா நின்னுட்டு கெட் செட் கோன்னு பட்டனை அமுக்கிட்டு ஓடுனா மறுபடியும் போறதுக்குள்ள டோர் க்ளோஸ் ஆயிருது. அப்படியே பிளாஸ்டிக் ஸ்டிக்கு, ஸ்கிப்பிங் ரோப்பு, ட்ராலின்னு புதுசு புதுசா ட்ரை பண்ணி பார்த்தோம் ஒண்ணுமே வேலைக்கு ஆக மாட்டுது. அந்த பட்டன் அமுங்கியே இருந்தாதான் கதவு திறந்திருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு பெரிய ஜாடிய கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்து பட்டன் மேல வைக்கவும் கதவு ஓபன் ஆகுது. சூப்பரான்னு நினைச்சு முடிக்கிறதுக்குள்ள ஜாடிய அந்த பட்டன் மேல தூக்கிட்டு கதவு க்ளோஸ் ஆயிருது. அடுத்ததா ஒரு பிளான போட ஆரம்பிக்கிறாப்ல. ஜாடியில வெயிட்ட ஏத்துறான், கதவை திறக்கிறான், எக்ஸிட் ஆகுறோம்னு முடிவு பண்ணிட்டு அமுக்குடா தண்ணி வர பட்டன் அமுக்குனா தண்ணி அவர் தலை மேல மட்டும்தான் விழுது. விடமாட்டேன்டான்னு தலையில விழுற தண்ணிய ஜாடிக்கு கொண்டு போக புதுசு புதுசா ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஜாடியை ஃபில் பண்ண பார்த்தா அதுவும் வேலைக்காகல. ஜாடியில பிடிச்ச கொஞ்ச தண்ணியையும் அங்க இருந்த பூச்செடிக்கு ஊத்திட்டு ஆபரேஷன் ஃபெயில்டுன்னு நமக்கு தகவலை போடுறாப்ல. இன்னொரு பக்கம் ரெஸ்லிங் மேட்ச்ல ஜெயிக்கணும்னு மிஸ்டீரியோ நின்னுட்டே ஒரு ஜபத்தை போட அவரோட மூத்த பொண்ணு இன்னொரு இடத்துல முட்டி போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க.
இப்படியே கடவுளுக்கு கோரிக்கை மனுவா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்க பிரார்த்தனை முடிச்சுட்டு இன்னொரு சர்ச்சில் விரதம் இருந்து மண் சோறு சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க தாத்தாவையும் தம்பியையும் மேட்ச் நடக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போக கார்ல வந்து சேர்றாங்க அந்த நன்னு. இந்த பக்கம் நம்ம ஹீரோ ஜாடிய அந்த பன் கேக்கை வச்சு ஃபில் பண்ணிட்டு இருக்காப்ல. அப்படியே ஜாடியை தூக்கி பட்டன் மேல வச்சலாம் ட்ரை பண்ணா ஓவர் வெயிட்ல நகட்டவே முடியல. சரி கையை உள்ள விட்டு கேக்கை வெளியே எடுக்கலாம்னு பார்த்தா கையை ஜாடிக்குள்ள போகவே மாட்டேங்குது. அப்புறம் அங்க இருக்கிற சாப்ஸ்டிக்கை வச்சு ஒண்ணு ஒண்ணா எடுத்து வெளியே போட்டுக்கிட்டு இருக்காப்ல. ஒரு வழியா தட்டு தடுமாறி ஜாடியை நகட்டி பட்டன்ட்ட வந்துட்டு எக்ஸிட் பட்டன் எதுன்னு தெரியாம முழிச்சுட்டு ஒரு பட்டன் அமுக்குனா அந்த காட்டுவாசி வெளியே வந்து ஜாடியை முட்டிட்டு அங்கேயே நிக்கிறான். அப்படியே ஹீரோவை ஒரு பார்வை பார்த்துட்டு வந்த பாதையிலேயே காட்டுவாசி போனதும் முட்டு வாங்கின அந்த ஜாடி ரெண்டா உடைஞ்சு கீழே விழுந்துருது. இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்டா போச்சுன்னு கதறிட்டு ஜாடிக்குள்ள இருந்த அந்த சாப்பாடை அந்த பட்டன் மேல வச்சு அமுக்கி வெயிட் கொடுக்க பாக்குறாரு. ஆனா அது வேலைக்கு ஆகல. அங்க இருக்க இன்னொரு டேப்பை பயன்படுத்தி பட்டன் அமுக்கி வைக்க பாக்குறாரு. அந்த மெத்தடும் யூஸ் ஆகல. இங்க ரெஸ்லிங் மேட்ச் நடக்க போற இடத்துல தாத்தாவையும் தம்பியும் இறக்கி விட்டுட்டு நான் போய் வேண்டுதலை கண்டினியூ பண்றேன்னு கிளம்பிடுறாங்க மிஸ்டீரியோட மூத்த பொண்ணு. தாத்தாவும் பேரனும் உள்ள போய் நல்ல இடமா பார்த்து சிட்டிங்க போட்டுறாங்க. இந்த பக்கம் ரூமுக்குள்ள ஹீரோ நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு பல்லு விளக்கலாம்னு பிரஷ் எடுத்துட்டு பேஸ்ட் கேட்கலாம்னு ஒரு பட்டன் அமுக்குனா மேல இருந்து தூக்கு கயிறு ஒண்ணு வந்து விழுகுது. கயிறை பார்த்ததுமே தலைவனுக்கு ஜோயிங் ஜோயிங் ஐடியா வந்துருது. தொங்குடா கயிறுலன்னு பட்டன் அமுக்கி கதவை திறந்துட்டு உள்ள போனா அங்க உள்ள இன்னொரு கதவு ஒண்ணு இருக்கு. அது லாக் ஆயிருக்கவும் அதை திறக்க கீ தேவைப்படுது. சரி கீயை கண்டுபிடிப்போம்னு அந்த ரூமை விட்டு வெளியே போறதுக்குள்ள வேகமா போடான்னு முதுகுலிய முரட்டு பூசிய போட்டு விட்டுருது இந்த பழைய கதவு. வலி தாங்க முடியாம கடுப்புல சுவத்தை எட்டி உதைக்கவும் அது ஒரு பட்டன்ல கால் பட்டு மேல இருந்து உள் ரூமை திறக்கிற சாவி கீழே வருது. அச்சச்சோ எந்த பட்டன் தெரியலையேன்னு அதே இடத்துக்கு போய் ஒரு பட்டன் அமுக்குனா உள்ள இருந்து ஒரு ராஜபாளையத்து நாய் ஒண்ணு வந்து அமுக்கு தெரிஞ்ச அமுக்கு தேவையில்லாம கடிபட்டு சாகாதேன்னு வார்னிங்க போட்டுட்டு போகுது. மறுபடியும் பட்டனை மாத்தி அழுத்துறேன்னு அதே பட்டன் அழுத்தவும் அதே நாய் அதே கேள்வி. மனுஷன் பதறி போய் தொப்புல சுத்தி ஊசி போட விட்டுருவாங்களே போலேன்னு கதறாப்ல. அப்படியே தைரியத்தை வர வச்சுட்டு இன்னொரு பட்டன் அமுக்க இப்ப கீ வந்துட்டு மறையுது. இப்ப அந்த பட்டனுக்கு நேரா விரல நீட்டிட்டே போயிட்டு சாப்பாட்டுல இருந்து செவப்பா ஒரு பீஸை எடுத்துட்டு வந்து கரெக்டா நாய் வெளியில வர பட்டன்ல வச்சுட்டு அமுக்க நாய் வெளியே வந்து அம்புட்டுதான் உனக்கு மரியாதைன்னு ஃபைனல் வார்னிங்க போடுது. இப்ப அதுக்கு கீழே இருக்க சாவி வர பட்டனை கரெக்டா கண்டுபிடிச்சு அமுக்கவும் கீ வந்துருது. உடனே மாஸ்டர் பிளான போட ஆரம்பிக்கிறாரு. இப்ப கயிறு வர பட்டன் அமுக்கி கயிறுல தொங்கிட்டு போய் கீயை வர வச்சு அதையும் எடுத்துட்டு டோரை ஓபன் பண்ற பட்டனை அழுத்தி ஓபன் பண்ணிட்டு கரெக்டா அங்க போய் உள்ள இருக்க டோர்ல கீயை போட்டு கதவை ஓபன் பண்ணா ஓபன் ஆகல. என்னடான்னு பார்த்தா மேல நம்பர் லாக் போட்டு ஒண்ணு இருக்கு.
ஆத்தாடின்னு வெளியே வர ட்ரை பண்ணும்போது மறுபடியும் அந்த சுவர்ட்ட முதுகுலி அடிய வாங்கி அழுதுட்டே அதே ரூமுக்குள்ள வந்து சேர்றாரு. கோவத்துல சாவியை பிடிக்க பயன்படுத்தின குச்சியை எடுத்து எரியவும் அது ஒரு பட்டன் மேல படுது. உடனே காட்டுவாசி மறுபடியும் சுவர்ல இருந்து வெளியே வரேன். இந்த மரம் வேகமா ஓடாம ஹீரோவை நின்று பார்த்துட்டு நடந்து போறேன். அந்த காட்டுவாசி போனதுதான் அவன் மண்டையில நம்பர் லாக் புட்டோட கோட் நம்பர் 794 இருக்கிறத கவனிச்சுட்டு மனுஷன் ஒரே குசி ஆயிடுறாப்ல. மறுபடியும் புடிடா கயிறுன்னு மனுஷன் சூப்பரா அந்த ரூமுக்குள்ள போய் 3 நம்பரையும் தனித்தனியா செட் பண்ணி பூட்டை ஓபன் பண்ணிடுறாப்ல. குசி தாங்க முடியல. அப்படியே உள்ள இருந்த கதவை திறக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது பழைய ரூமோட கதவு லாக் ஆயிருது. புது ரூமோட கதவை திறக்க ட்ரை பண்ணி பார்த்தா இவர் உடம்பு உள்ள போக முடியாத மாதிரி இருக்கவும் அங்கேயே அந்த சின்ன இடத்துலயே உட்காந்துடுறாரு. பழைய ரூம்ல அவருக்கு தேவையான எல்லாமே இருந்துச்சு. ஆனா அதுனா வேணாம்னு இருக்கிறத வச்சு வாழ தெரியாம இன்னும் வேணும், புதுசா ஏதாச்சும் வேணும்னு நல்லதை எல்லாம் தொலைச்சிட்டேமேனு பழைய ரூம்ல நடந்த சம்பவங்களெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு உக்காந்து அழுக ஆரம்பிக்கிறாப்புல. எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கைன்னு நினைக்காம பக்கத்துல இருக்க ஒரு சவரை கைய வச்சு இழுத்தா அது ஓபன் ஆகி அவர் வெளியே போறதுக்கான பாதையை காட்டுது. ஆடாடு இப்படிடா ஓட்டத்தேன்னு அந்த பாதையில மூச்சு திணற திணற ஓட ஆரம்பிக்கிறாரு. அதே நேரம் இன்னொரு பக்கம் ரெஸ்லிங் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. மிஸ்டீரியோ கூட சண்டை போட போற ரெண்டு இளங்காளைகளும் மாஸ்க மாட்டிக்கிட்டு கள இறங்குறாங்க. அடுத்தது அவங்களோட சண்டை போட போற மிஸ்டீரியோவும் அவரோட பார்ட்னர் பெருசும் ஸ்டேஜை நோக்கி போறாங்க. ஸ்டேஜுக்கு போற பாதையில ஒரு ரெஸ்லரை ஸ்ட்ரக்சர்ல வச்சு தள்ளிட்டு வர்றதை ரெண்டு பேரும் பார்த்துட்டு நமக்கும் சாணி தெரிச்சிருமோன்னு நினைச்சிட்டு பீதியை வெளியே காட்டாதரான்னு ரசிகர்களை பார்த்து கையை ஆட்டிக்கிட்டே இந்த ரெண்டு சூப்பர்மேன் ரசிகர்களும் களத்துல இறங்கி ரசிகர்களுக்கு கையை ஆட்ட ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு அலசுகளும் சேர்ந்து பெருசுன்னு கூட பார்க்காம மிதிய போட ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த பக்கம் ஹீரோ அந்த ஒத்தையடி பாதையில மூச்சை கையில புடிச்சிட்டு ஓடி வந்து கடைசியா இருட்டா இருக்க ஒரு ரூம் வந்து சேர்றாப்ல. இந்த ரூம் ஃபுல்லா பெரிய பெரிய பொம்மையா இருக்கிறத பாக்குறாரு. ஒவ்வொரு பொம்மையும் ஒரு பட்டனை உருவாக்கிட்டு மறைஞ்சிருது. மறுபடியும் முதல்ல இருந்தான்னு ஹீரோ கதற ஆரம்பிச்சிடறாப்ல. இந்த பக்கம் இப்ப ரெஸ்லிங் மேட்ச் செம்மையா போய்கிட்டு இருக்கு. மிஸ்டீரியோட ஃப்ரெண்டு செம்மையா சண்டை போட்டு ஆப்போசிட் டீம் அடி நொங்கிட்டு இருக்காப்ல. அப்ப ஆப்போசிட் டீம்காரன் அவருக்கு மண்டையிலேயே ஒரு டிச்சை போட்டு ஸ்டேஜ்லயே படுக்க போட்டுறான். அதோட இப்ப ரெண்டு சின்ன பசங்களும் சேர்ந்து மிஸ்டீரியோட பார்ட்னரை முறுக்கு புளிய ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சின்ன கேப் கிடைக்கவும் அவரு மிஸ்டீரியோவுக்கு பாஸ் கொடுத்துட்டு ஸ்டேஜை விட்டு வெளியே போயிடுறாரு. உள்ள போன மிஸ்டீரியோவை ரெண்டு பேரும் சேர்ந்து கும்மிட்டு ஒருத்தன் சேரை எடுத்துட்டு அடிக்க போறான். அதே நேரத்துல ஹீரோ அந்த ரூமுக்குள்ள ஒரு பட்டன் அழுத்த விரல நீட்டிட்டு போய்கிட்டு இருக்காப்ல. இங்க இவன் சேரை எடுத்துட்டு மிஸ்டீரியோவை அடிக்க போறான். ஹீரோ பட்டனை அழுத்துனதுமே சேர்ல அடிக்க வந்தவனுக்கு மிஸ்டீரியோ ஒரு முட்டை போடுறாப்ல. அவரோட கழுத்து 2 அடிக்கு நீண்டு போயிருக்கு. மறுபடியும் ஹீரோ அதே பட்டனை அழுத்தவும் இன்னொருத்தனுக்கு இங்க முட்டு விழுகுது. மிஸ்டீரியோ ஜெயிச்சிட்டாருன்னு அவரோட மகனும் மாமனாரும் ஆடியன்ஸ் எல்லாரும் எந்திரிச்சு கத்துறாங்க.
ஹீரோ மறுபடியும் அந்த பட்டன் அழுத்தவன் பார்ட்னருக்கு ஒரு முட்டு விழுகுது. அப்படியே ரெஃப்ரிக்கு ஒரு முட்டு, விஐபி கெஸ்டுக்கு ஒரு முட்டு, அப்பான்னு ஓடி வந்த மகனுக்கு ஒரு முட்டுன்னு ஹீரோ அதே பட்டனை அழுத்த அழுத்த இங்க முட்டு விழுந்துட்டே இருக்கு. அப்படியே அங்க இருக்க பெல்ல தொடர்ச்சியா முட்டி ஜெயிச்சுட்டேன்னு அவரே தகவலை போடுறாப்புல. இங்க ஹீரோ அந்த பட்டனை அழுத்திட்டே இருக்கவும் அப்படியே லாஸ் ஏஞ்சல காட்டுறாங்க. அங்க ஒரு இசை கச்சேரி நடந்துகிட்டு இருக்கு. ஹீரோ இங்க ஒரு பட்டனை அமுக்குனவனே அங்க கச்சேரி பண்ணிக்கிட்டு இருந்த இவன் வாயில இருந்து ஒரு 50 அடி தூரத்துக்கு நெருப்பு போக ஆரம்பிக்குது. அடுத்ததா ரஷ்யாவை காட்டுறாங்க. அங்கே ஒரு மேஜிக் ஷோ நடந்துகிட்டு இருக்கு. பெருசு ஒருத்தர் பாட்டியை மறை வைக்கிற மேஜிக் பண்ண போகும்போது ஹீரோ இங்க ஒரு பட்டன் அழுத்தவும் அங்க இருக்க எல்லாருமே அசையாம அப்படியே ஸ்டாப் ஆயிடுறாங்க. அடுத்ததா அப்படியே சீனாவை காட்டுறாங்க. அங்க ஒரு பெரியவர் நாய்களுக்கு நடுவுல அசையாம உட்கார்ந்துருக்காரு. ஹீரோ இங்க ஒரு பட்டனை அழுத்துனதுமே அவர் நாயை பார்த்து குலைச்சிட்டு மறுபடியும் அசையாம உட்காந்துடுறாரு. ஹீரோ இருக்கிற அந்த கருப்பான ரூமுக்கு நடுவுல ஒரு வெளிச்சம் வந்து விழுகுது. என்னன்னு சொல்லி ஹீரோ வந்து அதை அண்ணாந்து பார்த்தா மேல சில தேவதூதர்கள் பறந்துகிட்டு இருக்காங்க. சரி மேல அங்க ஏறி போய் பார்க்கலாம்னு ஹீரோ ஒவ்வொரு பட்டனா புடிச்சு ஏற அவர் ஒவ்வொரு பட்டனா தொட்டு ஏற ஏற உலகத்துல ஒவ்வொரு விஷயமா நடக்க ஆரம்பிக்குது. ஒரு இடத்துல முட்டு மலருது, புதிய உயிரினம் பிறக்குது, சில உயிரினம் இறக்குது, விபத்து ஏற்படுது, விளையாட்டுல வின் பண்றாங்க, சிலர் தோக்குறாங்க, சிலர் காயம் படுறாங்க. அப்படி இவராலதான் உலகத்துல நடக்கிற அத்தனை நல்லது கெட்டது நடக்குறன்றத நமக்கு அப்படியே விசுவலா காட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ மேல ஏற ஏற அவருக்கு தலையில முடினா வளர ஆரம்பிக்குது. இப்ப அப்படியே மேல் நோக்கி பறக்க ஆரம்பிக்கிறாரு. உலகத்துல நடக்கிற அனைத்துமே இவர் தான் காரணம்னு காட்டி இவர் டோரிமான் இல்லடா சக்திமான்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ அப்படியே மேல மேல பறந்து போய் தான் தான் கடவுள்ன்ற நிலைய அடைய ஆரம்பிக்கிறாரு. ஹீரோ முதல்ல இருந்த அந்த வெள்ளை ரூமு அவரை கடவுளா மாத்துறதுக்கான ஒரு பயிற்சி கூடம். ரெண்டாவதா இருந்த அந்த கருப்பு ரூமு பூமி மாதிரியான வேற ஒரு யூனிவர்சல். அங்கே உள்ள உயிரினங்களோட ஒவ்வொரு செயலையும் கட்டுப்படுத்தி செயல்படுத்தி முழு கடவுளா உருவெடுக்கிறாரு. இப்ப அப்படியே மேல மேல பறந்து கடைசியா வேற ஒரு புது ரூமுக்குள்ள போறாரு. இப்ப அவருக்கு பின்னாடி நம்ம பூமியோட மேப்பை காட்டுறாங்க. அந்த மேப்ல இருந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ்ல ஒரே அழுகையும் கூச்சலும் குழப்பமும் போர் சத்தமும் திருட்டும் கொலையுமா கடவுளாலேயே சகிக்க முடியாத பயங்கர இறைச்சலா வருது. இப்ப அந்த ரூம்ல ஒரே ஒரு பெரிய பட்டன் மட்டும்தான் இருக்கு. கடவுள் அதை நோக்கி விரல நீட்டிட்டு வேகமா போறாப்புல மொத்த உலகத்துக்கும் பால் ஊத்தி முடிச்சு விட்டு புது உலகத்தை படைக்க. அப்படியே படமும் முடியுது. படம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பயணத்தில். இவன் உங்கள் யாரோ.